ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம A K M LIGHTS ELECTRICALSல fire work L E D strip light unbox பண்ண போகிறோம். இந்த ஸ்ட்ரிப் லைட்டை எப்படி ஃபிட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதில் ஒவ்வொரு ஸ்ட்ரிப்புக்கும் கிளிப் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த ரவுண்டு சிப் இருக்கு இல்லைங்களா, இதில் நம்ம ஒவ்வொன்றா நம்ம ஃபிட் பண்ணிக்கணும். இதை இப்படி ஒவ்வொன்றா நம்ம ஃபிட் பண்ணிட்டு இதை ஃபோன் அடாப்டரில் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆப் மூலமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரிமோட்லேயும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்ட்ரிப் லைட் எப்படி ஃபயர் ஒர்க் மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல எஃபெக்ட் கொடுக்குது பாருங்க. ஆர்ஜிபி கலர் எஃபெக்ட் கொடுத்துக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த லைட்டிங்ஸ் கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த LED ஸ்ட்ரிப் லைட்டை எந்த பிளேஸ்ல ஃபிட் பண்ணலாம்னா பெட்ரூம் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம், கேமிங் செட்டப்ல, ஹோம் தியேட்டர் ஆம்பியன்ஸ்ல அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ் பார்ட்டி வைபுக்கு இந்த லைட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லைட்ஸ் பற்றிய உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.